Hi friends, welcome to Sujithra kitchen. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நீங்கள் ரொம்ப நாளாக என்கிட்ட கமெண்ட்டில் கேட்டதுக்காண்ட வீடியோ தாங்க இது. கமெண்ட்டில் நிறைய பேர் வந்து இந்த கொஸ்டின்ஸ் வந்து கேட்டுகிட்டே இருந்தீங்க. தங்கமயில் டிஜி கோல்டில் பர்ச்சேஸ் பண்ணிட்டீங்களா, அந்த வீடியோவை போஸ்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. நான் வந்து போஸ்ட் பண்ணக்கூடாது அப்படின்லாம் ஒன்றும் இல்லைங்க. ஏன்னா எனக்கு ஒரு மாதம் கழித்து தான் வந்து நானுமே பர்ச்சேஸ் பண்ணேன். அதனால தான் வந்து இப்போ நான் வந்து உங்களுக்கு லேட்டாக இந்த வீடியோவை கொடுக்குறேன். அதுக்காக நான் சாரி கேட்டுக்கிறேன். இந்த தங்கமயில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்னென்ன பண்ணாங்க, எனக்கு எப்படியெல்லாம் கால்குலேஷன் போட்டாங்க, நான் என்ன எவ்வளோ ஏமாந்தேன் அப்படின்றதையும் டீட்டெயிலாகவே இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இது பேர் வந்து தங்க மயிலுன்னு வச்சிருக்கிறதுக்கு பதிலாக இதுக்கு பேர் வந்து ஏமாத்து மயிலுன்னு வச்சிருக்கலாங்க. ஏன்னா எல்லாருடைய காசுமே வந்து ரொம்பவே ஏமாத்திட்டே இருக்கிறாங்க. ரொம்பவே எனக்கு கோபம்னா அப்படி வருது இந்த ஷாப்பில். அதுக்கு முன்னாடி நான் வந்து ஒன்று சொல்லி ஆகணும். ஏன் எனக்கு வந்து மெச்சூர்டு ஆகிட்டு அப்பயே உடனே இப்போ என்னால் பர்ச்சேஸ் பண்ண முடியல அப்படின்னா, இதுக்கு காரணமும் வந்து இந்த தங்க மயில் ஷாப்பு தாங்க. என்னை என்ன பண்ணாங்க அப்படின்னா, நம்ம என்ன கேட்குறோமோ அதை வந்து இந்த ஷாப்பில் வந்து உடனே கொடுக்கவே மாட்றாங்க. அது ஒன்று இந்த டிசப்பாயின்ட்மெண்ட்டு எனக்கு நடந்தது. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து எங்கேருந்து எங்களுக்கு ஸ்டார்ட் ஆச்சு அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து மெச்சூர் ஆன அன்னைக்கே நான் உங்களுக்கு வீடியோ போட்டுட்டு உடனேயுமே வந்து பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் போயிருந்தேன். போயிருந்த உடனேயுமே எனக்கு அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, நான் போயிட்டு முருகர் காயினுமே மீனாட்சி அம்மன் காயின் தான் நான் கேட்டேன். மேடம் இப்போ வந்து அந்த காயின் வந்து எங்ககிட்ட ஸ்டாக் இல்லை அப்படின்னு சொன்னாங்க. அப்போ நான் கேட்டேன், எப்போ வந்து உங்களுக்கு வரும், அப்போ எனக்கு எப்போ கொடுப்பீங்க அப்படின்னு கேட்கும் பொழுது, 1 வீக்கில் வந்துடும் மேடம், கண்டிப்பாக வந்து நீங்கள் வந்து வாங்கிட்டு போயிடுங்க, ஏன்னா இப்போ நம்ம கையில் வந்து ஸ்டாக் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போ நான் கேட்டேன், 1 வீக் கழிச்சு நீங்களே கால் பண்ணுவீங்களா, இல்லை நாங்கள் வந்து உங்ககிட்ட வந்து கால் பண்ணி கேட்டுக்கணுமா அப்படின்னு சொல்லி கேட்டோம். நாங்களே கால் பண்ணுறோம் அப்படின்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்துட்டோம். ஒரு வாரம் ஆச்சு, பார்த்தோம் எங்களுக்கு கால் ஒன்று கூட வந்து அங்கே இருந்து எந்த விதமான ரெஸ்பான்ஸுமே வரவே இல்லை. என்னடா இது இப்படி வந்து பேசிட்டு போயிருக்காங்க, இன்னமும் வந்து அவங்க வந்து மெச்சூர் ஆகிட்டு வந்து பர்ச்சேஸ் பண்ணலையே அப்படின்ற கூட கொஞ்சம் கூட ஒரு இதுவே இல்லாமல் எங்களுக்கு கால் பண்ணவே இல்லை. அதுக்கப்புறமா நாங்களே வந்து கால் பண்ணி காயின் வந்துடுச்சா அப்படின்னு கேட்டதுக்கு, ஐயோ மேடம் இன்னமும் காயின் வரல, அச்சடிக்க கொடுத்துருக்கோம், அதாவது வந்து அடிக்க கொடுத்துருக்கோம், இன்னும் அந்த காயின் வரல, வேணும்னா வந்து லக்ஷ்மி காயின் இருக்கு வாங்கிக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அப்போ நான் சொன்னேன், இல்லைங்க நீங்கள் ஆப்பில் வந்து வெரைட்டிஸ் ஆஃப் காயின்ஸ்லாம் வந்து நீங்கள் வந்து அதில் வந்து மென்ஷன் பண்ணியிருக்கீங்க இல்லையா, எனக்கு வந்து முருகர் காயினும் லக்ஷ்மி அம்மன் காயினும் தான் எனக்கு வேணும், அதாவது சாரி மீனாட்சி அம்மன் காயின் தான் எனக்கு வேணும் அப்படின்னு சொன்னதுக்கு அவங்க என்ன பண்ணாங்க, மேடம் இன்னும் ஒரு வாரம் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொன்னாங்க. இதே மாதிரி வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி வந்து காயின் வந்து எங்களுக்கு கொடுக்கவே இல்லை. அதுக்கப்புறமா வந்து மறுபடியும் என்ன சொன்னாங்க அப்படின்னா, காயின் வந்தது மேடம், வந்து இப்போதான் ஒரு கஸ்டமர் வாங்கிட்டு போயிட்டாங்க. அது எப்படிங்க அந்த மாதிரி பண்ணலாம்?
அது ஒன்று எனக்கு பிடிக்கல அந்த ஷாப்பில். அப்பயுமே வந்து செம்ம கோவம் வந்துடுச்சு. அது மட்டும் அது பண்ணாங்க. மறுபடியுமே வந்து எங்களை ஜுவல்ஸு வாங்க வைக்கிறதுலேயே தான் வந்து நம்ம காயின் இல்லை அப்படின்னு சொன்னால் அடுத்து இவங்க ஜுவல்ஸு தான் எடுப்பாங்க அப்படின்றதுக்காகவே வந்து இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஒரு ஸ்ட்ராட்டஜியை பயன்படுத்துகிறாங்க. நீங்கள் ஜுவல்ஸை எடுத்துக்கோங்க மேடம், எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு என்னை நல்லா பிரைன் வாஷ் பண்ணுறாங்க. அப்பயுமே நாங்கள் என்ன சொன்னோம் அப்படின்னா, எனக்கு வந்து ஜுவல்ஸு வேண்டாம், எனக்கு வந்து காயின் தான் வேணும் அப்படின்னு சொல்லி நான் கேட்டதுக்கு, இருங்க மேடம் வெயிட் பண்ணுங்க, கண்டிப்பாக இந்த வண்டியில் இந்த வாரம் வண்டியில் வந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக நான் வந்து கூப்பிட்டு பேசிடுறோம் கொடுத்துடுறோம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அப்பயுமே வந்து எந்த விதமான ரெஸ்பான்ஸுமே இல்லை. மறுபடியும் நானாக கால் பண்ணி பேசி எனக்கு செம்ம கோவம் வந்துடுச்சு. கால் பண்ணி கேட்டதுக்கு அப்புறமா வெயிட் பண்ணுங்க வெயிட் பண்ணுங்கன்னு தான் சொல்கிறாங்களே தவிர வெயிட் பண்ணுன்னு சொல்லிட்டு லாஸ்ட்டாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக வந்து 10ஆம் தேதி நான் கால் பண்ணுறேன். சார் ஒரு மாதம் ஆகுது, இன்ன வரையும் நீங்கள் வந்து எனக்கு காயின் வரல அப்படின்னு சொல்கிறீங்களே அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறமா, மேடம் காயின் வந்துடுச்சு மேடம், நீங்கள் வந்து நாளைக்கு பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. எப்போ சொல்கிறாங்க? நம்மளா கால் பண்ணி கேட்டதுக்கு அப்புறமா காயின் வந்துடுச்சு பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. அது வரையுமே வந்து என்கிட்ட வந்து ஜுவல்ஸு வாங்கிக்கிங்க அப்படின்னு சொல்லி தான் வந்து அவங்க கம்யூனிகேஷனே பண்ணிட்டே இருந்தாங்க. அதுக்கு நான் ஓகே ஆகலைன்னு சொன்ன உடனே மறுபடியும் என்ன பண்ணாங்க அப்படின்னா 10ஆம் தேதி, ஏன்னா ஜூன் 10 வரும்பொழுது நான் கால் பண்ண உடனேயுமே மேடம் நாளைக்கு வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறமா சரின்னு சொல்லிட்டு நாளைக்கு அதாவது 11ஆம் தேதி பர்ச்சேஸ் பண்ணலாம் அப்படின்னு போகும்பொழுது என்கிட்ட எப்பொழுதுமே வந்து ஒரு இன்சார்ஜ், அதாவது வந்து இந்த எனக்கு ஒவ்வொரு கஸ்டமருக்கு ஒவ்வொருத்தரும் அட்டன் பண்ணுறவங்க ஒருத்தவங்க இருப்பாங்க பொழுது, அவர் மார்க்கெட்டிங் ஃபீல்டுக்கு போயிட்டாங்க. அவங்க போனதுனால அன்னைக்கு 11ஆம் தேதி வந்து வராதிங்க மேடம், நான் வந்து 12ஆம் தேதி தான் வந்து வருவேன், ஏன்னா நான் வந்து மார்க்கெட்டிங் ஃபீல்டில் இருக்கேன், அதனால நான் வந்து இது பண்ண முடியாது, நீங்கள் வாங்க மேடம், எதுவாக இருந்தாலும் நம்ம பார்த்துக்கலாம் பேசிக்கலாம், டிஸ்கவுண்ட் கூட பண்ணிக்கலாம் மேடம், நான் உங்களுக்கு சூப்பராக ப்ராப்பராக பண்ணித்தரேன்னு சொல்லிட்டு வாழைப்பழம் மாதிரி பேசினாங்கங்க. அது அவ்வளோ ஒரு செம்ம கோவங்க எனக்கு. அந்த மாதிரி பேசுறதுக்கு வேண்டிய வாய்ப்பு வந்து கண்டிப்பாக வந்து பண்ணவே கூடாது. ஏன் அந்த மாதிரி பண்ணணும்? நீ என்ன பண்ணுறியோ அந்த உண்மையை மட்டும் நீ சொல்லிட்டு போ, எதுக்கு வந்து அந்த மாதிரி பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு அது ஒன்று பண்ணாங்க. அதுக்கு அடுத்தது வந்து 12ஆம் தேதி தாங்க நாங்கள் காயின் வாங்க போகிறோம். காயின் வாங்க போனால் ஒரு ஷாப்புனா, ஒரு ஜுவல் ஷாப்பு அப்படின்னா அந்த இடத்துல வந்து பர்டிகுலராக ஓரளவுக்குவாவது வந்து ஒரு க்ரௌடு இருக்கும். இந்த ஷாப்பில் பார்த்தீங்க அப்படின்னா ஈ அடிச்சிட்டு இருக்குங்க, ஒருத்தர் கூட அந்த ஷாப்பில் வந்து இல்லவே இல்லை. உண்மையாக மட்டும்தான் நான் இந்த இடத்துல பேசிட்டு இருக்கேன். மக்கள் யாருமே வந்து சொல்கிறேன், யாருமே ஏமாறாதீங்க ப்ளீஸ். நான் உங்களுக்கு தயவு செய்து சொல்கிறேன், எனக்கு அவ்வளோ வலியும் அவ்வளோ கஷ்டமும் எனக்கு அவ்வளோ மனசு வேதனையுமே வந்து இந்த ஷாப்பில் வந்து எனக்கு பண்ணியிருக்காங்க. மன உடைச்சல் அதிகமாகவே எனக்கு ஆயிருக்கு. அப்புறம் என்ன பண்ணாங்க அப்படின்னா, என்ன சார் ஒருத்தர் கூட இங்கே கஸ்டமர்ஸ் ஒருத்தர் கூடவா இல்லை அப்படின்னா, இல்லை மேடம் இன்னைக்கு யாருமே பர்ச்சேஸ் பண்ணலை போல வரல. ஒரு வெள்ளி செக்ஷன்லையுமே இல்லை, அதே போல் கோல்டு செக்ஷன்லையுமே ஒருத்தர் கூட இல்லை. அந்த ஸ்டாப்பு மட்டும்தான், அந்த எம்ப்ளாயிங்க மட்டும்தான் இருக்காங்களே தவிர கஸ்டமர்ஸு நம்மள மாதிரி வந்து கஸ்டமர்ஸு ஒருத்தர் கூட இங்கே இல்லவே இல்லை. அப்பயே நான் தெரிஞ்சுக்கிட்டேன், இந்த ஷாப்பு தெரிஞ்சுக்கிட்டு நிறைய பேர் வந்து பர்ச்சேஸ் பண்ண வர்றது இல்லை அப்படின்றத நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அது அவங்களுடைய இது, நம்ம அதை பற்றி பேச வேண்டியது இல்லை. நான் எதுக்காக இதை நான் சொல்ல வரேன் அப்படின்னா, அங்கேயுமே இந்த காயின் வாங்க போகிற இடத்துலையுமே என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, உங்களுக்காக ஆர்டர் போட்டு வச்சுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் என்னை வந்து கன்வின்ஸ் பண்ணுறாங்க. மேடம் நீங்கள் இதை எடுத்தீங்கன்னா இதுக்கு இவ்வளோ ஆஃபர் இருக்குது, 40 கிராம் வந்து உங்களுக்கு வெள்ளி இருக்குது, அது இருக்குது, இது இருக்குன்னு சொல்லி அவ்வளோ கன்வின்ஸ் பண்ணிட்டு நான் அதுக்குமே ஒத்து வரலன்னு சொன்னவனையும் இப்போ ஆர்டர் வந்து போட்டாங்க. என்கிட்ட பேசிட்டு தான் ஆர்டர் போட்டாங்க. இந்த காயினெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஒரு காயினுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா மில்லி வந்து இப்போ 8 கிராம்னா அந்த 8 கிராம் வந்து டோட்டலாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இல்லை, அதாவது 8 கிராம்னா 8 கிராமுக்கு மட்டுமே அவங்க போட்டிருக்கலாமே. இல்லை வந்து இவங்க காமிக்கிறதெல்லாம் எப்படி காமிக்கிறாங்கன்னா 8 கிராம் மட்டும் இல்லை, 8 கிராம் 40 மில்லி, 8 கிராம் 80 மில்லி, 100 மில்லி, 8 கிராம் 150 மில்லி, 90 மில்லி, 60 மில்லின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி காயினை தான் எடுத்துட்டு வந்து வச்சாங்க. அப்போ அந்த மில்லிக்கெல்லாம் யாரும் அமௌண்ட்டு பே பண்ண முடியும்? நம்ம தான் அமௌண்ட்டு பே பண்ணணும். அது ஒன்று எனக்கு கோபம் வந்துச்சு அந்த இடத்துல. நான் சொன்ன ரவுண்டாக 8 கிராம்னா 8 கிராம், நான் வந்து 8 கிராம் காயின் வாங்குறேன் அப்படின்னா 8 கிராம் மட்டும் இது பண்ணுங்க சார் அப்படின்னு. இல்லைன்னா பார்த்தீங்கன்னா கீழே கம்மியாக காமிக்கிறாங்க. அதாவது 8 கிராம்லேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா 992, 993, 91 அப்படி காமிக்கிறாங்க. அது நமக்கு லாஸாக தான் போகும். இது வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா காசு கொடுத்து வாங்குற மாதிரி வரும். இப்படி தாங்க இந்த தங்கம் மயில எனக்கு பண்ணாங்க. அதுக்கு அடுத்தது என்ன பண்ணாங்க அப்படின்னா இப்போ வந்து 33 கிராம்ஸ் வந்து எனக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலி பார்க்க போனோம் அப்படின்னா இவங்க ஆவரேஜ் வந்து எப்படி போடுறாங்க, கால்குலேஷன் எப்படி போடுறாங்க அப்படின்றது கூட தெரியல. இன்னொன்று எனக்கு என்ன நடந்துச்சு அப்படின்னா ஒரு 2,36,000க்கு நம்ம வந்து பர்ச்சேஸ் பண்ணுறோம் அப்படின்னா இதை பாருங்க, ஒரு சாதாரண ஒரு ஷாப்பில் போனால் கூட நமக்கு வந்து அவ்வளோ ஒரு சூப்பராக வந்து ஒரு இது தருவாங்க. ஒரு பேகு வச்சோ ஒரு இது வச்சோ கொடுப்பாங்க. இந்த 2,36,000 ரூபாய்க்கு கொடுத்தது இது ஒரே ஒரு பேகு தாங்க. இதில் ஒரு பர்ஸு கூட கிடையாது. இது ஒன்று டிசப்பாயிண்ட்டு. என்ன இவ்வளோ கேவலமான ஒரு ஷாப்பாக இருக்குது. சத்தியமாக சொல்கிற மக்களே, தயவு செய்து வந்து தங்கமயில் பக்கம் போயிடாதீங்க. போனீங்கன்னாலும் உங்களுடைய ஓன் காசு கொடுத்து காயின் வாங்குறதோ சரி, ஜுவல்ஸு வாங்குறதோ சரி, எதுவுமே பண்ணிடாதீங்க. என்னுடைய வழியை இந்த இடத்துல நான் ஷேர் பண்ணுறேன். இது கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து ஒரு அவேர்னஸாக கூட நீங்கள் எடுத்துக்கோங்க. ஒஸ்ட்டு சர்வீஸுன்றது வந்து தங்கமயில் மட்டும்தான். நான் எத்தனையோ ஷாப்பு வந்து நான் ஜுவல்ஸு வாங்கிக்கிட்டே தான் இருக்கேன். ஆனால் எந்த ஷாப்லேயுமே இந்த மாதிரி ஒரு எக்ஸ்பீரியன்ஸை நான் பார்த்தது கூட கிடையாது. அவ்வளோ ஒஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இந்த ஷாப்பில் எனக்கு நடந்தது. இன்னொருத்தர் ஒரு சிஸ்டர் வந்து அந்த தங்கமயில் வீடியோ நான் போடும்பொழுதே ஒரு சிஸ்டர் கமெண்ட் பண்ணாங்க. கண்டிப்பாக சொல்கிறேன், அந்த சிஸ்டருடைய வாயில வந்து நான் சக்கரை போடணும். என்ன சொன்னாங்கன்னா, உங்க காசு அவ்வளோதான் போச்சு அப்படின்னாங்க.
உண்மையாகவே அதுதாங்க எனக்கு நடந்தது. அன்னைக்கு சிஸ்டர் ஏன் இப்படி சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த கமெண்ட்ல நான் கேட்டேன். ஆனால் இன்னைக்கு நான் சொல்கிறேன், அந்த சிஸ்டருக்கு கண்டிப்பாக சொல்கிறேன், சக்கரை போடணும். அந்த வீடியோவை கூட நீங்கள் போய் பாருங்கள், எவ்வளோ பேர் அதுக்கு கமெண்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்ட்டு. அந்த மாதிரி தாங்க இவங்க கேவலமான ஒரு ஷாப்புன்னு தாங்க நான் சொல்லுவேன். என்னுடைய இந்த பில்லெல்லாம் இது வந்து தங்கமயிலில் வந்து எனக்கு வந்து இந்த நான் பர்ச்சேஸ் பண்ண கிராமுக்கு கொடுத்த பில்லுங்க. இதில் வந்து எனக்கு ப்ராப்பராக வந்து எந்த எக்ஸ்பிளைனும் பண்ணலை. அவங்க எக்ஸ்பிளைன் ஏன் பண்ணலை அப்படின்றத எனக்கு தெரியல. ரிட்டன் நான் கேட்குற எந்த ஒரு கொஸ்டினுக்குமே அவங்க ஆன்சர் பண்ணலை. இதுவுமே அவங்க வந்து தப்பு பண்ணுறாங்க. ஏன்னா வந்து நம்ம ஒரு பொருள் வாங்குகிறோம் அப்படின்னா ஒரு சின்ன பொருளுக்கு ஏற்ற கூட அந்த எக்ஸ்பிளனேஷன் நமக்கு கொடுக்கணும் இல்லையா? எனக்கு என்ன வகையில் இவங்க கால்குலேஷன் போட்டிருக்காங்க அப்படின்றதுமே தெரியல. ஆனால் நான் 34 கிராம் சேமித்தேன். இவங்க கொடுத்துருக்கிற எத்தனை கிராமம் அப்படின்றதையுமே வந்து, ஏன்னா இது வந்து வீடியோ ரொம்ப லென்த்தாக போனால் யாருமே பார்க்கவே மாட்டீங்க. இது கண்டிப்பாக இந்த வீடியோ எல்லாருமே பார்க்கணும் அப்படின்றதுக்காக தான் வந்து நான் போஸ்ட் பண்ணுறேன். மக்களே, என்னுடைய வலியை என்னுடைய இதுவை வந்து நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஏன்னா ஒரு ஒரு காசுமே நம்ம ரொம்ப கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறோங்க. யாரோ ஒரு இடத்துல நம்மளுக்கு சாப்பிட்றாங்கன்னும் போது அவ்வளோ மன வலியோட மன வேதனை நமக்கு இருக்குது. நம்மளாம் வந்து ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலி தான், ரொம்ப அப்படியே ரிச்சான ஃபேமிலியோ கோட்டீஸ்வர ஃபேமிலியெல்லாம் கிடையாது. ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலி வந்து சிறுக சிறுக இந்த மாதிரி டிஜி கோல்டுலலாம் சேமித்து நம்ம ஏதோ ஒரு வகையில் தங்கம் வாங்கி சேமிக்கணும் அப்படின்னு நினைக்கிறத வந்து இவங்க எப்படியெல்லாம் ஏமாத்துறாங்க அப்படின்றத மட்டும் நீங்கள் பார்த்துக்குங்க. ஆனால் இந்த பில்லை வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறதெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே டஃப்பாக இருக்குது. அதை முதல்ல வந்து கால்குலேஷன்லாம் நீங்கள் டிஜி கோல்டில் நீங்கள் வந்து இது பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நான் சொல்கிறேன், சேவ் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா கால்குலேஷனை பார்த்து வீட்டில் போட்டுட்டு அதுக்கப்புறம் போங்க. எல்லாம் பண்ணிட்டு போன என்னையும் இப்படி ஏமாத்திட்டாங்க. இதெல்லாம் வந்து இன்னொரு வீடியோ வந்து டீட்டெயிலாக நான் சொல்கிறேன். இந்த வீடியோவில் சொன்னால் உண்மையாகவே வீடியோ லென்த்தாக போகுது அப்படின்னு சொல்லி அதுக்கெல்லாம் டைம் கொடுத்து நீங்கள் யாருமே பார்க்க மாட்டீங்க. கண்டிப்பாக இந்த மாதிரி அவேர்னஸ் பண்ணுற வீடியோவெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா மட்டும்தாங்க புரியும். அதனால தான் நான் சொல்கிறேன். கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து நான் இதோடவே ஸ்டாப் பண்ணிக்கிறேன். இதுக்கு அடுத்தது என்னென்ன நடந்தது, அந்த தங்கமயில என்னென்ன பண்ணாங்க, எனக்கு இந்த கால்குலேஷன்லாம் எப்படி போட்டிருக்காங்க அப்படின்றது இன்னொரு வீடியோ நான் போடுறேன். அந்த வீடியோ பார்த்துட்டு போய் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய ஃபீட்பேக் கமெண்ட்டு என்னுடைய கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்க. லைக் பண்ணும்போது தான் அடுத்த கண் பார்வைக்கு வந்து இந்த வீடியோ போய் சேரும். கண்டிப்பாக லைக் பண்ண மறந்துடவே மறந்துடாதீங்க. உங்களுடைய ஃபீட்பேக் கமெண்ட் கொடுக்கவும் மறந்துடாதீங்க. Thank you.